இங்க நம்ம சொந்தங்கள் எல்லாமே நம்ம காமராஜர் ஐயாவை பத்தி பெருமையா பேசிட்டு இருந்தாங்க. அதை பத்தி நான் சொல்ல வரல. நான் வந்து பேச வந்தது வந்து இந்த முட்டா பையன் முத்தார வந்து பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன். திருட்டு ரயில் ஏறி வந்தவனுக்கும் எங்க ஐயா தியாகிக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு? உனக்கெல்லாம் அவரை பெரு அவன் பெருந்தலைவரை பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு? எங்க ஐயா ஃபுல்லா நாடு ஃபுல்லா என்ன செஞ்சாரு? அணையை கட்டிட்டு இருந்தாரு. இவன் என்ன செஞ்சுட்டு இருந்தான்? ஊருக்கு ஒரு துணையை கட்டிட்டு இருக்கான். அவனை நீ துணை, நீ அவனை தலைவனா வச்சிருக்க, உனக்கே இவ்வளவு இருக்கும்னா இந்த நாட்டுக்காக உழைச்சி பத்து பைசா கூட இல்லாம இருந்த எங்க ஐயா கூட வழியில வந்த எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? அக்கா, நீங்க தாய்மார்களே, நீங்க எல்லாம் எல்லாருமே ரெடியா இருங்க. கட்ட விளக்கமாறு வீட்டுல பெருக்கிற விளக்கமாறு வைங்க. அவனை வந்து வீட்டுல வாய்க்கால் பண்ற விளக்கமாறு ரெடியா வைங்க. அவனை நான் கூட்டிட்டு வருவேன். நீங்க எல்லாருமே என்ன செஞ்சு அந்த விளக்கமாறை கொண்டே அடிக்கிறீங்க. உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன் பாத்துக்கோங்க. கண்டிப்பா அந்த நாய் ஒரு நாள் வர கூட்டம் வருவேன் முன்னாடி. அன்னைக்கு அந்த நாயை வந்து நம்ம விளக்கமாறு கொண்டே அடிக்கலாம். நம்ம ஐயாவை வந்து இவ்வளவு தரக்குறைவா பேசுற அந்த நாயை நம்ம வந்து சும்மா விடவே கூடாது பாத்துக்கோங்க. இவன் யாருடைய உன் பின்னாடி அதே மொட்டா பையில, அதாவது உன் பின்னாடி யாரு இருக்காங்கிறது எங்களுக்கு தெரியும்டா. நீ வந்து எங்களை வந்து எங்க சமுதாயத்தை வந்து இவ்வளவு கேவலமாவோ கீழ்த்தரமாவோ, அது என்னடா நீ கள்ள நோட்டு கள்ள நோட்டு அடிக்கிறேன்னு உடனே உனக்கு அதுக்கு உனக்கு ஆதாரம் இருக்காடா? நீ முதல்ல சொல்லு. கள்ள நோட்டு அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி நீ வந்து சொல்றியோ, அதுக்கு ஆதாரம் இருக்கா உன்ட்ட? பதினெட்டு மணி நேரம் உழைக்கிற சமூகம் எங்க சமூகம். தமிழர் அர இந்த இந்திய நாட்டுக்கே வந்து வரி வரி கட்டுறது, வரிக்கே வந்து சொல்லி கொடுத்ததே எங்க நாடார் சமூகம் தான்டா. அது உனக்கு தெரியுமாடா முத? அது இல்லாம கலப்படங்கிற நீ வந்து பாருங்க முத. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து வெறும் இந்தியாவிலே வந்து எல்லா பொருளுக்கும் விலை வைக்கிறதே எங்க நாடார் சமுதாயம் தான்டா. அதை பத்தி உனக்கு தெரியுமா முத? முட்டா பையில எவ்வளவு கொடுக்குற ஒரு எச்ச காசுக்காண்டி இப்படி வந்து குலைச்சிட்டு தெரியுறியாடா நாயே. உன்னெல்லாம் வந்து இதோட வந்து முடிச்சிரு. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி தான், இல்லைன்னா நாங்க முடிச்சு வச்சிருவோம் பாத்துக்கோ. இதுதான் நடக்கும் பாத்துக்கோ. இதுக்கு மேல யாரு அவன் பிறந்திருக்க மாட்டான். ஆமா ஆமா ஆமாடே ஆமாடே அவங்க கண்டிப்பா. ஆகையால் வந்து நம்ம சமுதாய மக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். இந்த மாதிரி அதாவது இதுக்கு முன்னாடி பேசுன யாருன்னா பொம்பளை சோக்கு திருச்சி சிவா, அவன் ஒரு ஆளு, அவன் பேசுறான்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து நம்ம வந்து விட்டு வச்சதுனாலதான் இந்த மாதிரி சில்ட்ரன் ஆயிலாம் பேசுது. இதை வந்து எப்பவுமே ஒரு காலம் நம்ம வந்து அனுமதிக்கவே கூடாது. நம்ம ஐயாவை பத்தி யாரு பேசினாலும் சரிதான், எந்த இடத்துலனாலும் சரிதான், செருப்பை கொண்டே அடிக்கலாம் அவனை பாத்துக்கோங்க. அவனை அது முக்தார் வந்து இன்னைக்கோட இதோட நிறுத்திக்கணும். அவன் அடுத்த எபிசோடு பேசுறியா? டேய், இங்க இருக்கிற ஃபுல்லாமே ஒரிஜினல் நாடாடுறா. நீ என்னடா ஐநூறு ரூபாய்க்கு ஐநூறு ரூபா கொடுத்து நாடார கூட்டம் நாயே, நீ அடுத்த அந்த எபிசோடே விடக்கூடாடா. அதை விட அதை அதற்கு நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் பாத்துக்கோ.
அதனால வந்து எ- எங்க ஐயாவை வந்து நீ வந்து கேவலமா பேசுனதுக்கு நீ வந்து பொது இடத்துல வந்து மன்னிப்பு கேட்கணும். அது வரைக்கும் எங்க போராட்டம் தொடரும். நாங்க இதோட விட மாட்டோம், பாத்துக்கோ. நாங்க வந்து இப்ப வந்து கையில எடுத்துட்டோம். வியாபாரம் செய்யற எங்களை வந்து ரோட்டுக்கு வந்து போராட வச்சுட்டேன். இனிமேல் வந்து எங்களோட நோக்கம் என்னன்னா, உன்னை வந்து முழுசா கவனிச்சுக்கிட்டே இருப்போம். உன்னை வந்து ஐயா வந்து பேசுனதுக்கு உன்னை மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் உன்னை வந்து விடமாட்டேன். இது இதன் மூலம் நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.